வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போகிற விஷயம் வீகனிசம். வீகனிசம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்னு கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு, வேறு மாநிலத்து பொண்ணு. அவங்க என்ன சொன்னாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு பேசுகிறப்போ ஒரு நாள் சொன்னாங்க, நான் வந்து டீ காஃபி குடிக்கிறது இல்லை அப்படின்னாங்க. சரி, உங்கள் வீட்டுக்கு வந்தவொடனே நான் ஒரு பெருமையாக நாலு ஆரஞ்சு பழத்தை வெட்டி தண்ணியே கலக்காமல் அப்படியே ஜூஸ் போட்டு கொடுத்தேன் பாருங்கள். அப்போல்லாம் ரொம்ப அப்பாவியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நான் வந்து வெஜிடேரியன் ஆகிட்டேன் அப்படின்றாங்க. எனக்கு அப்போ தான் வந்தது பாருங்கள் கோவம். இங்கே பாருங்கள், ஒரு கிலோ கோழிக்கறி அஞ்சு ரூபா, அஞ்சு டாலர். அதாவது அஞ்சு டாலருங்கிறது இந்த நீங்கள் டாலருக்கு ரூபாய்க்கு ம அது கணக்கு பண்ணியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு கிலோ சிக்கன் வந்து அஞ்சு டாலரு. ஆனால் வந்து ஒரு கிலோ அவரைக்காய் வந்து பதினஞ்சு டாலர். புரியுதுங்களா? அவரைக்காய் அதுவும் இந்த மார்க்கெட்டில் கிடையாது, இந்த ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வரணும். அதே போல் அந்த ஒரு கிலோ முள்ளங்கியோட விலை ஜாஸ்தி, அந்த கீரைகளோட விலை ஜாஸ்தி. வெண்டைக்காய் ஒரு கிலோ ஒம்பது டாலர். பீட்ரூட்டு, இந்த அதாவது இந்த இந்த ஆஸ்திரேலியாவில் உருளைக்கிழங்கும் கேரட்டு மட்டும்தான் விலை கம்மி, மற்ற எல்லாமே விலை கூட. காய்கறிகளோட விலை வந்து இங்கே ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன கீரை வகை தான், ஒரு சாதாரண அரைக்கீரை கூட இங்கே விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு வெஜிடேரியன் ஒரு கெஸ்ட்டுக்கு நம்ம எப்படி சமைக்கிறது? எனக்கு அப்போ தான் ரொம்ப கடுப்பாக இருந்தது. அது வெஜிடேரியனே எனக்கு அப்படி இருக்குன்னா, வீகன் எப்படி தெரியுமா இருப்பாங்க? பால் இருக்கு இல்லையா, பால்லேருந்து வர்ற எந்த பொருளுமே சாப்பிட மாட்டாங்க. பால், தயிர், வெண்ணெய், சீஸ், இங்கே ஒரு சீஸ்ன்னு சொல்லுவோம், பாலாடை கட்டி, அப்புறம் வந்து பட்ரு, அது வெண்ணெய், அப்புறம் வந்து அந்த பீஸா அந்த இதில் போடுறது எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நெய், அந்த பால்லேருந்து என்ன வந்தாலும் என்ன ப்ராடக்ட்னாலும் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் வகை, அதாவது அசைவ பொருள் மாதிரி இருக்கு இல்லையா, கறி வகை எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வேறு என்ன தான் சாப்பிடுவாங்கன்னா, இந்த சோயா பீன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சோயா பீன்ஸோட பால் எடுத்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஒரு தயிர் செய்வாங்க, அதில் வந்து சீஸ் பண்ணுவாங்க. அதில் என்னதான் ருசி இருக்கே தெரில, அதை சாப்பிடுவாங்க. அதாவது இந்த இந்த மாட்டோட பாலுக்கு பதிலாக அந்த சோயா பீன்ஸோட அந்த பால், அந்த சாறு இருக்கு இல்லையா, அந்த புளியிற சாறு, அதை வச்சு அரைச்சி புளியிற சாறு இருக்கு இல்லையா, அதை ப சாப்பிடுவாங்க. அதில் வந்து ப்ராடக்ட் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
நம்ம ஊரில் எனக்கு வந்து இந்த வீகன்ற வார்த்தையை வந்து இங்கே தான் கேட்டேன். எங்கள் ஊரில் சாதாரணமாக சொல்லுவாங்க, எதுவுமே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் வீங்கி போய் கிடக்குறான் அப்படிம்பாங்க. ஒரே சோறு சோறு குழம்பு குழம்பா சாப்பிட்டுட்டு இருக்கப்போ வேறு தின்பண்டம் எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு வீங்கி போய் வருது அப்படிம்பாங்க. அப்புறம் அந்த கறி எடுக்கலைன்னா கறி சாப்பிடாம வீங்கி போய் வருது அப்படிம்பாங்க. அதாவது ரொம்ப அந்த சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஏக்கமாக அப்படி பேசுகிறதுக்கு பேர் தான் வீங்கி போய் கிடக்குறான் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த வீகனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நான்லாம் ஒரு நாளைக்கு மூணு காஃபி குடிக்கிறேன், ரெண்டு டீ குடிக்கிறேன்னா அவங்கெல்லாம் அது சாப்பிடவே முடியாது. அதுக்கு பதிலாக எதாவது வேறு ஏதாவது க்ரீன் டீ அப்படி குடிப்பாங்க. அது வந்து நிறைய வந்து சத்து குறைபாடு வரும் அந்த மாதிரி வீகன். இப்போ நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் வந்து சைவம் சாப்பிட்றோம், உயிர்களை கொல்றது கிடையாது, நாங்கள் வந்து உயர்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, உங்களை மாதிரி கிடையாது, எங்கள் எனக்கு எங்களுக்கு வந்து கறி வாசனை பிடிக்காது, கருவாடு வாசனை பிடிக்காது அப்படின்லாம் ரெண்டு மூணு கேஸ்ட் இருக்குது இந்தியாவில், அவங்களாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுகிற ஆளுங்களுக்கே இவங்க பெரிய சவால்னு வச்சுக்கோங்களேன். நீ என்ன மீன் பிடிக்கல, கறி கறி பிடிக்கலன்ற, நாங்கள் வந்து பாலே பிடிக்கலன்றோம் அப்படின்ற மாதிரி இந்த வீகன்ஸ் வந்து பேசுவாங்க. அவங்க வந்து ஒரு கூட்டத்துக்குள்ளே சேரவே மாட்டாங்க. சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்க மாதிரி அவங்க எப்போவுமே தனியாகவே தான் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவிலலாம் சைவ சாப்பாடு சாப்பிட்ற மக்களே கம்மி தான். அதாவது இந்தியாவிலேருந்து கொஞ்சம் பேர் வர்றாங்க. இயல்புலேயே ஆஸ்திரேலியாவில் பிறந்து வளர்கிற ஒரு ஆஸ்திரேலியனில் சைவ சாப்பாடு சாப்பிட்ற ஆளுங்க கிடையவே கிடையாது. ஒரு தற்காலிகமாக வேணால் அப்படி இருக்கலாமே தவிர ட்ரெடிஷ்னலாக கல்ச்சுரலாக வந்து சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்க இல்லை. எல்லாமே வந்து கறி சாப்பிடுவாங்க. மாட்டுக்கறி மாட்டுக்கறி பன்றிக்கறி இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். சரியா? இப்போ எதுக்கு இதை சொல்ல வந்தேன்? அதாவது இந்த வீகனாக மட்டும் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அவங்கள நம்ம மறந்துட வேண்டியதான். நம்ம வீட்டுக்கு சாப்பிடவும் வர முடியாது. இல்லை ஒரு வெஜிடேரியன் ஃப்ரெண்டுக்கே என்னால் சாப்பாடு கொடுக்க முடியல. எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏன்னா வந்து இங்கே பாருங்கள், ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு டாலர் போட்டு வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, அதே காசுக்கு நான் மூணு கிலோ சிக்கன் வாங்கிடுவேன். ஒரு ரெண்டு மூணு குடும்பத்தை கூட கூப்பிடலாம். இங்கெல்லாம் வந்து யாராவது சாப்பிட கூப்பிட்டாங்கன்னா சிக்கனு, ஆடு, கோழி, முட்டை அப்படி நிறைய சாப்பாடு வச்சாதான் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்வையாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க இல்லையா, ஒன்று இல்லாட்டி இன்னொன்று சாப்பிடுவாங்க. ஆனால் வெஜிடேரியன் ஃப்ரெண்டு அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம கூப்பிடவும் முடியாது, அவங்க வீட்டுக்கு போ போகவும் முடியாது. ஏன்னா வெ என்னோடய வெஜிடேரியன் ஃப்ரெண்ட்ஸ் சிலர் எப்படி என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வீட்டுக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் வாங்க சிட்டிக்கு வாங்க, சிட்டியில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோம் அப்படிம்பாங்க. நான் அப்போ யோசிக்கிறது, ஏன் வீட்டுக்கு கூப்பிடாம சிட்டிக்கு வா சிட்டிக்கு வான்றாங்க அப்படின்னோடனே, ஏன்னா வந்து நம்மளை வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன்றாங்க, ஒரு பொது இடத்துக்கு வா வந்து பேசலாம் அப்படின்றாங்க. நான் அப்படி பொது இடத்துக்கு வான்னு சொன்னாங்கன்னா நான் போகவே மாட்டேன். பொது இடத்துல போயிட்டு அப்போல்லாம் எனக்கு வந்து நிறைய நேரம் இருந்தது. இருந்தாலும் நான் நான் போகவே மாட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வான்னு கூப்பிட மாட்டாங்க. நான் வீட்டுக்கு கூப்பிட்டேன்னா வரவும் மாட்டாங்க. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.